மேஷம் ராசி பரணி நட்சத்திரம் ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. வேத ஜோதிடத்தில் ராகு மற்றும் கேது முக்கியத்துவத்தைக் கொண்டுள்ளனர். இவை உண்மையில் கிரகங்கள் அல்ல, மாறாக சூரியன் மற்றும் சந்திரனின் பாதைகளின் குறுக்குவெட்டைக் குறிக்கும் இரண்டு நிழல் புள்ளிகள். அவை பெரும்பாலும் வடக்கு முனை, ராகு, மற்றும் தெற்கு முனை, கேது, என்று குறிப்பிடப்படுகின்றன. ராகு லட்சியம், ஆசைகள் மற்றும் பொருள் வசதிகளுடன் தொடர்புடையவர். இது விரிவாக்கம் மற்றும் இலக்குகளை அடைவதற்கான உந்துதலைக் குறிக்கிறது. கேது ஆன்மீகம், உள்ளுணர்வு மற்றும் பௌதிக உலகத்திற்கு அப்பாற்பட்ட ஒன்றுடனான தொடர்பைக் கொண்டுள்ளது. இது கடந்த கால அனுபவங்களையும் பற்றின்மை உணர்வையும் குறிக்கிறது. உங்கள் ஜாதகத்தில் உள்ள ராகு மற்றும் கேதுவின் நிலைகள் உங்கள் வாழ்க்கைப் பாதையில் முக்கிய பங்கு வகிப்பதாக நம்பப்படுகிறது. மேஷ ராசிக்காரர்களுக்கு ராகு சஞ்சாரம் உங்கள் ராசியிலிருந்து பதினோராம் வீடான கும்பத்திலும், கேது சஞ்சாரம் உங்கள் ராசியிலிருந்து ஐந்தாம் வீடான சிம்ம ராசியிலும் நடக்கும். இந்த பெயர்ச்சி மே பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நிகழும். மேலும் ராகு மற்றும் கேது இருவரும் டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை அந்தந்த ராசிகளில் இருக்கப் போகிறார்கள். இந்த பெயர்ச்சி பதினெட்டு மாதங்கள் நீடிக்கும். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையில் விஷயங்கள் ஆதரவாகவும் இணக்கமாகவும் இருக்கும். அவர்களின் நடத்தை சற்று சவாலானதாக இருக்கலாம். அவர்களுடன் பொறுமையாகவும் நெகிழ்வாகவும் இருக்க முயற்சி செய்யுங்கள். ஆரோக்கியமான பெற்றோர் குழந்தை உறவை வளர்ப்பதில் கண்டிப்பை விட மென்மையான அணுகுமுறை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சில தம்பதிகளுக்கு கருத்தரிப்பதில் சிறிது தாமதம் இருக்கலாம். ஆனால் அதை சமாளிக்க முடியும். உறவுகளில் இந்த பெயர்ச்சியின் தாக்கம் கலவையானது. பதினோராம் வீட்டில் உள்ள ராகு புதிய நட்புகளையும் சமூக தொடர்புகளையும் வளர்க்கிறார். இது தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடும். இருப்பினும் இந்த உறவுகளில் ஆழம் அல்லது நேர்மை இல்லாமல் இருக்கலாம். விவேகத்துடன் இருப்பதும் புதிய அறிமுகமானவர்களை மிக விரைவாக நம்புவதைத் தவிர்ப்பதும் மிக முக்கியம். ஐந்தாம் வீட்டில் உள்ள கேது காதல் உறவுகளில் உணர்ச்சி ரீதியான தூரத்தை உருவாக்கலாம். இது தவறான புரிதல்களுக்கு வழிவகுக்கும் அல்லது பாசம் குறைய வழிவகுக்கும். இது சுயபரிசோதனை செய்து உறவுகளில் உள்ள அடிப்படை பிரச்சினைகளை தீர்க்க வேண்டிய நேரம். திருமணமான தம்பதிகள் நல்லிணக்கத்தை பராமரிக்க தகவல் தொடர்புகளை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் நல்வாழ்வு அல்லது கல்வி குறித்து கவலைப்படலாம்.
நெருங்கிய உறவுகளில் தொடர்பு மற்றும் உணர்ச்சி பிணைப்புகளை வலுப்படுத்துங்கள். புதிய நட்புகள் அல்லது மேலோட்டமான தொடர்புகளில் எச்சரிக்கையாக இருங்கள். குழந்தைகளின் உணர்ச்சி மற்றும் கல்வித் தேவைகளில் கவனம் செலுத்துங்கள். ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கு இது ஒரு நம்பிக்கைக்குரிய காலம். நீங்கள் நாள்பட்ட உடல்நலப் பிரச்சினைகளுடன் போராடுகிறீர்கள் என்றால், நீங்கள் நிவாரணம் மற்றும் முன்னேற்றத்தை அனுபவிப்பதற்கான நல்ல வாய்ப்பு உள்ளது. நீண்ட காலம் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்கள் கூட இறுதியாக நேர்மறையான முடிவுகளையும் மீட்புக்கான பாதையையும் காணலாம். ஆரோக்கியமான எடையை பராமரிப்பது உங்கள் குறிக்கோளாக இருந்தால், இந்த காலம் ஆதரவாக இருக்கும். உங்கள் எடை மேலாண்மை முயற்சிகளை அதிகரிக்க உடற்பயிற்சி, யோகா மற்றும் தியானம் போன்ற ஆரோக்கியமான பழக்கங்களை பின்பற்றவும். உங்கள் உணவில் சத்தான உணவுகளைச் சேர்ப்பதில் கவனம் செலுத்துங்கள். இது நீடித்த ஆரோக்கியத்திற்கான அடித்தளத்தை வழங்கும் மற்றும் பின்னடைவைத் தவிர்க்கும். குழந்தைப் பேற்றில் தாமதத்தை எதிர்கொள்பவர்கள் ஆதரவான முடிவுகளை அளிக்கக்கூடிய மருத்துவ உதவியை தேர்வு செய்யலாம். ஒட்டுமொத்த ஆரோக்கியம் சீராக உள்ளது, ஆனால் சில பகுதிகளுக்கு கவனம் தேவை. பதினோராம் வீட்டில் உள்ள ராகு உயிர்ச்சக்தியையும் ஆற்றலையும் அதிகரித்து உற்சாகத்துடன் உடற்பயிற்சி இலக்குகளைத் தொடர உங்களை அனுமதிக்கிறது. இருப்பினும், ராகுவின் செல்வாக்கு அதிகப்படியான ஈடுபாடு அல்லது சிறிய உடல்நலப் பிரச்சினைகளை புறக்கணிக்கும் போக்கிற்கு வழிவகுக்கும். இது புறக்கணிக்கப்பட்டால் அதிகரிக்கும். ஐந்தாம் வீட்டில் உள்ள கேது மன ஆரோக்கியம் மற்றும் உணர்ச்சி சமநிலையை வலியுறுத்துகிறது. மன அழுத்தம் மற்றும் அதிகமாகச் சிந்திப்பது உங்கள் நல்வாழ்வை பாதிக்கலாம். எனவே யோகா, தியானம் அல்லது மனநிறைவு பயிற்சிகள் போன்ற தளர்வு நுட்பங்களைச் சேர்ப்பது அவசியம். ஏற்கனவே உள்ள உடல்நலப் பிரச்சினைகள் உள்ளவர்கள் கண்டிப்பான வழக்கத்தை பின்பற்ற வேண்டும் மற்றும் தங்கள் மருத்துவரைத் தொடர்ந்து அணுக வேண்டும். சமநிலையான வாழ்க்கை முறையை பராமரித்து சிறிய உடல்நலப் பிரச்சினைகளை உடனடியாக நிவர்த்தி செய்யுங்கள். உங்கள் அன்றாட வழக்கத்தில் மனநலப் பயிற்சிகளை இணைத்துக் கொள்ளுங்கள். ஏற்கனவே உள்ள உடல்நலப் பிரச்சினைகளை கவனமாகக் கண்காணிக்கவும். உங்கள் குடும்ப வாழ்க்கை செழித்தோங்கும் என்றாலும் உங்கள் காதல் உறவுகள் தற்போது நிறைவாக இருக்காது. உங்கள் காதல் துணை என்று வரும் போது புத்திசாலித்தனமாக தேர்ந்தெடுப்பது மிகவும் அவசியம். வதந்திகள் மற்றும் வாக்குவாதங்களுக்கு வழிவகுக்கும் சூழ்நிலைகளைத் தவிர்க்கவும். இது அமைதியான சூழ்நிலையை பராமரிக்க உதவும், குறிப்பாக குடும்பத்தில். குடும்ப உறவுகள் தொடர்ந்து அன்பு மற்றும் ஆதரவுடன் வலுவாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் மூத்த உடன்பிறப்பு உங்களிடமிருந்து அதிகம் எதிர்பார்க்கலாம். உங்களின் கடந்த கால முதலீடுகள் பலனளிக்க உள்ளன.
அது உங்கள் லாபத்தை கணிசமாக அதிகரிக்கும். பங்குச் சந்தை குறிப்பாக நம்பிக்கைக்குரியதாகத் தெரிகிறது. ஆனால் மற்ற முதலீடுகளும் கூட உங்கள் வளரும் செல்வத்திற்கு பங்களிக்கும். அதிக பணம் புழங்குவதால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் ஆடம்பரங்களில் ஈடுபட நீங்கள் விரும்புவீர்கள். புத்திசாலித்தனமாக பட்ஜெட்டை அமைத்தது செயல்படுங்கள் மற்றும் அதிக செலவு செய்வதைத் தவிர்க்கவும். உங்கள் குழந்தைகளின் தேவைகளை மனதில் கொள்ளுங்கள், ஆனால் ஆசைகளை விட நீண்ட கால நிதி பாதுகாப்பிற்கு முன்னுரிமை கொடுங்கள். டோட் நீங்கள் ஒரு தொழிலதிபராக இருந்தால் இது விரிவாக்கத்திற்கான முக்கிய நேரம். கூட்டு முயற்சிகள் வெற்றிக்கு பெரும் நம்பிக்கையை அளிக்கலாம். எவ்வாறாயினும் கவனமாக இருங்கள். பதினோராம் வீட்டில் ராகு சஞ்சாரம் நிதி ஆதாயங்களுக்கு சிறந்த வாய்ப்புகளைத் தருகிறது. மேஷ ராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகள், முதலீடுகள் மற்றும் போனஸ்கள் உள்ளிட்ட பல்வேறு வழிகள் மூலம் வருமானத்தில் உயர்வு ஏற்படலாம். நீண்ட கால முதலீடுகள், குறிப்பாக தொழில்நுட்பம், ரியல் எஸ்டேட் அல்லது தொடக்க நிறுவனங்களில் கணிசமான வருமானத்தைத் தரக்கூடும். வணிக உரிமையாளர்கள் லாபத்தில் அதிகரிப்பு மற்றும் விரிவாக்கத்திற்கான வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். நிதி முன்னோக்கு நம்பிக்கையுடன் இருந்தாலும், ராகுவின் செல்வாக்கு நிதி விஷயங்களில் திடீர் செலவு அல்லது அதீத நம்பிக்கையைத் தூண்டும். குறிப்பிடத்தக்க முதலீடுகளைச் செய்வதற்கு முன் நிதானத்தைக் கடைப்பிடிப்பது மற்றும் நிபுணர் ஆலோசனையைப் பெறுவது மிக முக்கியம். ஐந்தாம் வீட்டில் உள்ள கேது ஒழுக்கமான நிதித் திட்டமிடலை ஊக்குவிக்கிறார் மற்றும் சூதாட்டம் அல்லது ஆபத்தான பங்குச் சந்தை முதலீடுகள் போன்ற ஊக நடவடிக்கைகளுக்கு எதிராக எச்சரிக்கிறார். பல்வேறு வருமான ஆதாரங்கள் மற்றும் நீண்டகால முதலீட்டு வாய்ப்புகளைத் தேடுங்கள். திடீர் செலவுகள் மற்றும் அதிக ஆபத்துள்ள நிதி முடிவுகளைத் தவிர்க்கவும். ஒழுக்கமான நிதித் திட்டமிடல் மற்றும் சேமிப்பில் கவனம் செலுத்துங்கள். மேஷ ராசி அன்பர்களே, பிரகாசிக்கத் தயாராகுங்கள். நீங்கள் உற்சாகமான உத்தியோக வளர்ச்சியை காணலாம். பணியிடத்தில் உங்களுக்கு அதிக பொறுப்புகள் வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தவும் இன்னும் பெரிய விஷயங்களுக்கான கதவுகளைத் திறக்கவும் இது ஒரு சாதகமான வாய்ப்பாகப் பார்க்கவும். வெற்றி ஒரே இரவில் நடக்காது, ஆனால் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். உங்கள் கடின உழைப்பு இறுதியில் பலனளிக்கும் மற்றும் உங்கள் வாழ்க்கையில் புதிய உயரத்திற்கு உங்களை இட்டுச் செல்லும். புதிய வாய்ப்புகள் வரும்போது அதற்கேற்ப மாறவும் அதனை ஏற்றுக்கொள்வதும் முக்கியம். சந்தர்ப்பத்திற்கு ஏற்றவாறு நீங்கள் உங்கள் திறனை நிரூபிப்பீர்கள், மேலும் மேலும் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். வணிக உரிமையாளர்கள் மற்றும் தொழில்முனைவோர் வளர்ச்சி மற்றும் வெற்றியின் காலத்தை எதிர்பார்க்கலாம். பதினோராம் வீட்டில் ராகு இருந்தால் கூட்டாண்மை, சமூக தொடர்புகள் மற்றும் புதுமையான முயற்சிகள் மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும்.
புதிய சந்தைகளை ஆராய, செயல்பாடுகளை விரிவுபடுத்த அல்லது புதிய தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை அறிமுகப்படுத்த இது ஒரு சிறந்த நேரம். இருப்பினும், பரிவர்த்தனைகளில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம், ஏனெனில் ராகுவின் செல்வாக்கு அதீத தன்னம்பிக்கை அல்லது ஆபத்தான முடிவுகளுக்கு வழிவகுக்கும். ஐந்தாம் வீட்டில் கேது நெறிமுறை வணிக நடைமுறைகள் மற்றும் புதுமையான சிந்தனையை ஊக்குவிக்கிறார். நீண்ட கால இலக்குகளில் கவனம் செலுத்துங்கள் மற்றும் குறுக்கு வழிகள் அல்லது சந்தேகத்திற்குரிய நடைமுறைகளைத் தவிர்க்கவும், ஏனெனில் அவை பின்னடைவுகளுக்கு வழிவகுக்கும். கூட்டு முயற்சிகள், குறிப்பாக நம்பகமான கூட்டாளர்களுடன், நேர்மறையான முடிவுகளைத் தரும். புதிய வாய்ப்புகளை ஆராய சமூக தொடர்புகளைப் பயன்படுத்துங்கள். நெறிமுறை நடைமுறைகளை பராமரித்து நீண்டகால இலக்குகளில் கவனம் செலுத்துங்கள். அதிக தன்னம்பிக்கை அல்லது ஆபத்தான வணிக முடிவுகளைத் தவிர்க்கவும். மாணவர்களுக்கு கவனச் சிதறல் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே உங்கள் படிப்பில் கவனம் செலுத்துவதற்கு முன்னுரிமை கொடுங்கள். முன்னேற்றம் ஆரம்பத்தில் மெதுவாக இருந்தாலும் விடாமுயற்சி பலனளிக்கும் மற்றும் கல்வி வெற்றிக்கு வழிவகுக்கும். ஒவ்வொரு அடியிலும் உங்களுக்கு ஆதரவாக உங்கள் பெற்றோர் இருக்கிறார்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கூடுதல் முயற்சியில் ஈடுபடுங்கள், உங்கள் தேர்வுகளில் சிறந்த முடிவுகளைக் காண்பீர்கள். உங்களில் சிலருக்கு வெளிநாட்டில் உயர்கல்வியைத் தொடர இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். உங்களில் பலர் வளாகத் தேர்வுகள் மூலம் வேலை வாய்ப்புகளைப் பெறலாம், இருப்பினும் ஆரம்ப சம்பளம் குறைந்த அளவில் இருக்கலாம். அனுபவத்தைப் பெறவும் உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு வலுவான அடித்தளத்தை உருவாக்கவும் இது ஒரு சிறந்த வாய்ப்பு. மேஷ ராசியில் உள்ள மாணவர்கள் இந்த பெயர்ச்சியின் போது கலவையான பலன்களை அனுபவிக்கலாம். ஐந்தாம் வீட்டில் கேது சஞ்சரிப்பது அறிவுசார் நோக்கங்களையும் ஆன்மீகக் கற்றலையும் வளர்க்கிறது, ஆனால் கவனச்சிதறல்கள் அல்லது கல்வி இலக்குகளில் கவனம் செலுத்தாமல் இருப்பதற்கும் வழிவகுக்கும். உயர்கல்வி அல்லது படைப்புத் துறைகளில் ஈடுபடுபவர்கள் ஒழுக்கத்தைக் கடைப்பிடித்து தள்ளிப்போடுவதைத் தவிர்த்தால் சிறந்து விளங்க வாய்ப்புள்ளது. பதினோராம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பது கூட்டு கற்றல் மற்றும் குழு நடவடிக்கைகளுக்கான கதவுகளைத் திறக்கும். படிப்புக் குழுக்கள், பட்டறைகள் அல்லது கருத்தரங்குகளில் பங்கேற்பது உங்கள் கற்றல் அனுபவத்தை மேம்படுத்தும். போட்டித் தேர்வுகளுக்கு விரும்பிய முடிவுகளை அடைய கூடுதல் முயற்சி மற்றும் தயாரிப்பு தேவைப்படலாம். ஒழுக்கத்தில் கவனம் செலுத்துங்கள் மற்றும் கல்வி முயற்சிகளில் கவனச்சிதறல்களைத் தவிர்க்கவும். கூட்டு கற்றல் வாய்ப்புகளைப் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். போட்டித் தேர்வுகளுக்குத் தயாராவதில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். ராகுகேது பெயர்ச்சி ஆன்மீக வளர்ச்சிக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் காலமாகும். ஐந்தாம் வீட்டில் உள்ள கேது சுயபரிசோதனை, தியானம் மற்றும் ஆன்மீக கற்றலை மேம்படுத்துகிறார். உங்கள் உள்நிலையை ஆராயவும், ஆன்மீக நடைமுறைகளுடன் இணையவும், வழிகாட்டிகள் அல்லது குருக்களிடமிருந்து வழிகாட்டுதலைப் பெறவும் இது ஒரு சிறந்த நேரம்.
பதினோராம் வீட்டில் உள்ள ராகு சமூக ஈடுபாடு மற்றும் கூட்டு நல்வாழ்வை வலியுறுத்துகிறார். தொண்டு நடவடிக்கைகள் அல்லது குழு ஆன்மீக நடைமுறைகளில் ஈடுபடுவது உள் அமைதியையும் நிறைவையும் தரும். பொருள் மற்றும் ஆன்மீக நோக்கங்களை சமநிலைப்படுத்துவது இந்த காலகட்டத்தை சிறப்பாக பயன்படுத்துவதற்கு முக்கியமாகும். சுயபரிசோதனை மற்றும் ஆன்மீக கற்றலில் கவனம் செலுத்துங்கள். சமூகம் சார்ந்த ஆன்மீக நடவடிக்கைகளில் பங்கேற்கவும். பொருள் மற்றும் ஆன்மீக அபிலாஷைகளுக்கு இடையில் சமநிலையை ஏற்படுத்த பாடுபடுங்கள்.